வணக்கம் அன்பு நேயர்களே, தினம்தோறும் கொடுக்கக்கூடிய வழிபாட்டு முறைகள், ஜோதிட கணிப்புகள்னு எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும்னு நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் ஆதரவு அதிகமாகி கிட்டத்தட்ட நம்ம ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நெருங்கிட்டோம். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அனைத்திற்கும் உங்கள் அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அவர்களுக்கென்று சிறப்பான சில தொழில் வகைகள் இருக்கும். இந்த தொழில் பண்ணால் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற சில அமைப்புகள் இருக்கும். அப்படி பொதுவான பலன்கள் வச்சு பார்க்கும்போது இந்த டீ கடை பிஸ்னஸ், டீ கடை தொழில் தொடங்கக்கூடிய பன்னெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர்கள் இந்த டீ கடை பிஸ்னஸ்க்கு ஏற்ற ஒரு அமைப்பு இருக்குது, எந்த ராசிக்காரர்கள் இதில் கொடி கட்டி பறப்பாங்க அப்படின்ற ஒரு பொது பலனை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவு மிக பயனுள்ள பதிவாக இருக்க போது பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே லைஃப்பில் நல்லா இருக்கட்டும், சரிங்களா? ஆகவே இந்த டீ கடை பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, டீ கடை பயங்கரமாக நம்ம வியாபாரம் ஆகக்கூடிய ஒரு பிஸ்னஸில் டீ கடையும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்குது. ஏன்னா தினந்தோறும் டீ குடிக்கக்கூடிய நபர்கள், தேநீர் அருந்தக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை கோடிக்கணக்கில் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை, பல வாட்டி தேநீர் அருந்தக்கூடிய நபர்கள்லாம் இருக்காங்க, சரிங்களா? அதனால தான் இந்த பிஸ்னஸ் வந்து பயங்கரமாக லாபத்தை கொடுக்கக்கூடிய பிஸ்னஸாக இருந்துகிட்ருக்கு. இருந்தாலும் இந்த பிஸ்னஸில் கொடிகட்டி பறக்கக்கூடிய ராசிக்காரர்கள் பன்னெண்டு ராசிக்காரனான பொதுவான பலன்கள் வச்சு பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு இந்த டீக்கடை பிஸ்னஸ் அப்படின்றது நல்லாவே கை கொடுக்கும், சரிங்களா? இதில் சில விதிமுறைகள் இருக்குது. என்னென்னா, மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முதல் இரண்டு வருடம், பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாத்துக்குமே முதல் இரண்டு வருடம் இதில் லாபம் குறைவாக தான் இருக்கும், சரிங்களா? பொறுமை வேணும். பொறுமை காத்தால் மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்களுடைய தனிப்பட்ட திறமை மூலமாகவும் அந்த பிஸ்னஸில் ஒரு தனிப்பட்ட ஒரு பார்வை வரும். இவங்க மேலே ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரீச்சபிள் இருக்கும் இவங்க அந்த பிஸ்னஸ் பண்ணும்போது, சரிங்களா? மிகப்பெரிய அளவுக்கு பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குது மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த டீ கடை பிஸ்னஸ் அப்படின்றது. ஆனால் பெரும்பாலும் கூட்டு தொழில் அப்படின்றது இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரிஸ்க்கான ஒரு வேலையாக தான் இருக்கும். ஏன்னா கூட்டு தொழில் பண்ணணும்னு நினச்சா அது ஓரளவுக்கு தான் இவங்களுக்கு செட் ஆகும். பெரும்பாலும் இவர்களுக்கு அது ஒத்து வராது மகர ராசிக்காரர்களுக்கு. இருந்தாலும் உங்களுடைய சுயஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது இன்னும் தெளிவான விஷயங்கள், உங்களுக்கான தொழில் அமைப்புகள் எல்லாமே தெரிய வரும். இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாகவே இருக்கும். ஆகையால் அடி அதிகமாக மக்கள் வந்து போகிற இடம், அதிகமாக மக்களின் தொடர்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதனால் இந்த டீக்கடை பிஸ்னஸ்ன்றது பெரும்பாலும் இவங்களுக்கு கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவர்களும் அப்படி தான் ஆரம்பித்த உடனேலாம் இவங்க நினைக்கிற மாதிரி அந்த ரீச்சபிள் கிடைக்குமான்றதுலாம் இல்லை. கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், கொஞ்சம் தாமதமாகும். இருந்தாலும் பின்னாடி நல்லா பொறுமை காத்து முயற்சிகளை எடுத்தால் மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது, சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த தொழில் அமைப்பு நல்லாவே கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். சூரிய பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு காலையில் சூரிய உதயத்திலேயே ஆரம்பமாகக்கூடிய தொழில்களில் இதுவும் ஒன்று.
இந்த டீ கடை பிஸ்னஸும் சூரிய நமஸ்காரம் செய்யக்கூடிய அந்த நேரத்தில், சூரியன் உதிக்கக்கூடிய நேரத்தில் ஆரம்பமாக ஆரம்பம் பண்ணக்கூடிய ஒரு தொழில்தான் இந்த டீ கடை பிஸ்னஸ். ஆகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தொழிலாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் பார்க்குறது இன்னும் ரொம்பவே நல்லது. இந்த தொழிலை சிம்ம ராசிக்காரர்கள் பண்ணணும்னு நினச்சா ஆளுமை திறன் நல்லாயிருக்கும். ஆனால் கோவத்தை, டென்ஷனை அந்த இடத்துல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி இந்த பிஸ்னஸை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அடுத்த சில வருடங்களில் நல்ல மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். இதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு தொழில் பண்ணாலும் அதில் கலைநயத்தோட உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆக மொத்தம் இந்த டீ பிஸ்னஸும் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, டீ கடை வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் தற்போது ட்ரெண்டிங் என்ன, இப்போ என்ன வித்தியாசமாக நம்மளால் கொடுத்து மக்களை கவர முடியும் அப்படின்ற சிந்தனை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆகையால் சீக்கிரமாக பிக்கப் பண்ணுறதுக்கான, அந்த பிஸ்னஸை பிக்கப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா மீன ராசிக்காரர்களுக்கு. ஆனால் தற்பொழுது அதை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துட்டு தான் அந்த பிஸ்னஸ்லாம் நீங்கள் பண்ணணும். ஏன்னா சனி பகவானுடைய தாக்கம் இருக்கிறதுனால நீங்கள் யோசிச்சு தான் பண்ணணும். இதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரர்களுக்கு. மேச ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த டீ கடை பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா நல்ல ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் மேச ராசிக்காரர்களுக்கும் இருக்கிறது. ஆனால் ஆரம்பத்தில் ஒரு வருஷம் இல்லை ஒரு ரெண்டு வருஷம் இவங்களுக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும். அப்புறம் போக போக நல்லா டெவலப் ஆயிரும். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்த இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு இந்த டீ கடை பிஸ்னஸ் அப்படின்றது டீ கடை தொழில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பதுக்கான அமைப்புகள் இருக்குது. இருந்தாலும் இது பொது பலன் தான். உங்களுடைய சுயஜாதகத்தை வச்சு பார்த்துட்டு தான் தொழிலுக்கான எந்த ஒரு முடிவிலும் நம்ம இன்னும் தெளிவாக எடுக்க முடியும். இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான தகவல்களையும் முக்கிய கணிப்புகளையும் தெரிந்து கொள்ள எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.